DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்று பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் எமது மனதை ஆற்றுப்படுத்தலாம் என்ற தலைப்பிலே உங்கள் சிந்தனைக்காக ஒரு கதை பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். சாந்தி பெரிய பணக்காரி. அவரிடம் அளவுக்கு மிஞ்சிய பணம், வசதிகள் எல்லாம் நிறைய இருக்கின்றது. ஒன்றுக்கு 2 கார், 2 வீடு என்று சொல்லி மிதமிஞ்சிய அந்த பணம். ஆனாலும் அவளுடைய மனதிலே நிம்மதி என்பது சிறிதளவும் இல்லை, அமைதி இல்லை, நிம்மதி இல்லை, ஒரு விரக்தி படைத்த ஒருவராக இருக்கின்றார். ஆகவே அவர் என்ன செய்கின்றார் என்றால், ஒரு வழிகாட்டல் ஆலோசனைக்காக பெறுவதற்காக ஒரு ஆலோசகரிடம் செல்கின்றார். சென்று சொல்கின்றார், சார், எனக்கு சரியான தலையிடி, எனக்கு நித்திரை இல்லை, நான் பெரிய பணக்காரி, இவ்வளோ பணம் இருந்தும் கூட என்னால் ஒரு நாள் கூட நிம்மதியாக உறங்க முடியவில்லை, நிம்மதியாக சாப்பிட முடியவில்லை, நிம்மதியாக இருக்க முடியவில்லை, என்னுடைய மனம் எப்பவும் சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கின்றது, எனக்கு நிம்மதி வேணும். அந்த நான் நிம்மதியாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், அமைதியாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், ஆகவே உங்களுடைய ஆலோசனையை நான் நாடி வந்திருக்கின்றேன் என்று சொல்கிறார். நல்லது என்று அவரை கூப்பிட்டு இருத்தி போட்டு அவர் சொல்ல எல்லாவற்றையும் ஆழமாக கேட்கின்றார். கேட்ட பின், நான் இப்பொழுது ஒருவரை அழைக்கின்றேன், அவர் கதைத்து முடிக்கும் மட்டும் நீங்கள் அமைதியாக இருந்து கேளுங்கள் என்று சொல்லி சொல்கின்றார். ஆகவே அங்கு வேலை செய்கின்ற அந்த கூட்டி துடைக்கின்ற வேலை செய்கின்ற அந்த பிள்ளையை ரேகாவை கூப்பிடுகின்றார். ரேகா ஒரு கால் வாரம் கொண்டு செல்ல பொழுது அந்த ரேகா வருகின்றால். தன்னுடைய துடப்பத்தை கீழே வைத்துவிட்டு அந்த கதிரையிலே இருக்கின்றாள். நீ என்ன செய்கின்றாய், எவ்வாறு இவ்வாறு இந்த தன்னம்பிக்கையோடு இருப்பதற்கு என்ன காரணம் என்பதை ஒரு கால் சொல்லு என்று சொல்லி சொல்கின்றார். ஆகவே அந்த ரேகா சொல்கின்றாள், நான் மிகவும் என்னுடைய கணவன் ஒரு விபத்திலே இறந்து விடுகின்றார். நான் இந்த உலகத்தை வெறுத்து நான் வீட்டுக்கு வெளியிலே வர முடியாத நிலையில் இருந்தேன். மற்றவர்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயமாக இருந்தது. நான் ஏதோ தவறு செய்து விட்டேனோ என்ற ஒரு பயம், அச்சம் அந்த வெளி உலகத்துக்கு என்னை வர தடையாக இருந்தது. அந்த என்னுடைய கணவன் இறந்து ஒரு 6 மாதங்களில் எனது மகனும் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார். எனக்கு வாழ்வின் ஆதாரமாக இருந்த கணவனும் மகனும் இறந்த பின் நானே இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்றொரு விரக்தி என்னுள் ஏற்பட்டது. ஒரு சமயம் நான் தற்கொலை கூட செய்து கொள்ளலாமே என்று கூட என்னுடைய மனம் சொன்னது. ஆனாலும் நான் அந்த எனது வேலைகளை செய்து கொண்டு ஒரு நடைப்பிணமாக வாழ்ந்து வந்தேன். ஒரு முறை நான் வேலையால் வந்து கொண்டிருக்கும் போது ஒரு பூனைக்குட்டி எனக்கு பின்னால், அந்த அன்று மழை குளிரான நேரம் ஒரு பூனைக்குட்டி எனக்கு பின்னால் ஓடி வந்தது. ஆகவே அதை நான் எனது வீட்டுக்குள் வரவழைத்து அதுக்கு பாலை சூடாக்கி அதுக்கு பின் பாலை வைத்தேன். அது அந்த பாலை பசியில் இருந்த அந்த பூனை அந்த பாலை குடித்துவிட்டு எனது தன்னுடைய நகங்களால் காலால் என்னுடைய காலை மெதுவாக வருடியது. அப்போதுதான் நான் ஒரு வருடத்தின் பின் என்ற முகத்திலிருந்து ஒரு புன்னகை ஒன்று வந்தது அந்த பூனைக்குட்டியை பார்த்து. ஆகவே ஒரு நான் செய்த இந்த சின்ன உதவிக்கு இந்த பூனைக்குட்டி இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குதே என்று சொல்லி அன்று நான் சிந்தித்தேன். அன்றிலிருந்து அடுத்த நாள் காலையிலிருந்து பக்கத்து வீட்டிலே ஒரு பாட்டி தனியே இருக்கின்றா. ஆகவே அவ படுக்கையில் இருக்கின்ற அவருக்கு ஒரு கஞ்சியை காய்ச்சி கொண்டு போய் கொடுத்தேன். அந்த கஞ்சி அவவை உற்சாகமாக எழச் செய்தது மட்டுமில்லாமல் மிகவும் கருணையோட தன்னுடைய ரெண்டு கைகளையும் எடுத்து கும்பிட்டார். ஏனென்றால் அவருக்கு அந்த கஞ்சி கொடுப்பதற்கு யாரும் இல்லை. அன்றிலிருந்து நான் அந்த நம்முடைய பிரதேசத்திலே யாருக்கு என்ன தேவை செய்த தேவை என்றாலும் நான் எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காமல் எங்கே தேவையோ அங்கே போய் நான் எனது சேவையை செய்து கொண்டு வந்தேன். அதே நேரத்தில் எனக்கு கிடைக்கின்ற இந்த வருமானத்திலும் கூட நான் ஏழைகளுக்கு உதவி செய்து வந்ததால் நான் இன்று மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். எனக்கு என்னுடைய அந்த மனதிலே இன்று எந்த ஒரு சலனமும் இல்லை. ஏனென்றால் நான் எனக்கு கிடைப்பவற்றை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றேன். மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று சொல்கின்றார். அப்போதுதான் அந்த பெண்மணி உணர்ந்து கொள்கின்றாளாம், நான் இவ்வளவு பணத்தை வைத்திருந்தும் மற்றவர்களுக்கு நான் எதுவுமே செய்யாமல் அவற்றை கட்டி காக்க வேண்டும் என்பதனால் எனக்கு ஏற்பட்ட இந்த தலைவலியும் எனக்கு ஏற்பட்ட இந்த விரக்தியும் அந்த ஒன்றுமே இல்லாத அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கே உழைக்கின்ற அந்த பெண்மணியினம் காணப்பட்டதே என்று சொல்லி நிறைவு மன அமைதி காணப்பட்டதே என்று சொல்லி நினைத்து அன்றிலிருந்து மற்றவர்களுக்கு உதவி செய்வதையும் மற்றவர்களோடு இணைந்து சமூக செயற்பாடுகளில் ஈடுபடுவதிலும் அவள் மன நிம்மதியை கண்டாள். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் எங்களிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுப்பதன் மூலம், இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதன் மூலம் அதிலே அவர்கள் படுகின்ற அந்த சந்தோஷத்தை பார்த்து நாங்கள் எங்களுடைய அமைதியை தேடிக்கொள்ளலாம், மன நிம்மதியை தேடிக்கொள்ள. எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாதவர்கள் போல் நாங்கள் விரக்தியில் இருப்பதை விட மற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கு உதவுவதன் மூலம் நாங்கள் வாழ்விலே சந்தோஷமாக இருக்கலாம் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான்.